அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 17/9/2025 புதன்கிழமை, இந்திர ஏகாதசி நாளில் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் புதன் ஹோரை நேரமான இரவு 8 to 9 செல்வம் சேர்வதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. செல்வம் தங்குவதற்கு, செல்வம் வந்து பணம் வந்து நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. பணம் சம்பாதிக்கிறத விட பணத்தை தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். 100 ரூபாய் ஒரு சிலருக்கு வருமானம் ஈஸியாக வந்துடும். ஆனால் செலவு பார்த்தீங்கன்னா 110 ரூபாயாக இருக்கும், அல்லது விரைய செலவாக போயிடும். அதை மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த புதன் ஹோரை நேரத்தில், அதுவும் புரட்டாசி மாதத்தின் முதல் நாளான இன்று இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. புரட்டாசி மகாலய அமாவாசை மற்றும் மகாலயபட்ச நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும், கர்ம வினை தீரும். புதன் ஹோரை நேரமான இரவு 8 to 9 பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க பெருமாளுக்கு முன்னாடி. பெருமாளுக்கு தீர்த்தம் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எப்போ பெருமாள் வழிபாடு செஞ்சாலும் சரி, என்ன வைக்கிறீங்களோ இல்லையோ தீர்த்தம் கண்டிப்பாக வைக்கணும். தீர்த்தம் தயாரிக்கிற போல எல்லா பதிலையும் சொல்லியிருக்கேன். தண்ணி, ஏலக்காய், கிராம்பு, துளசி இலை, பச்சை கற்பூரம் போட்டு தீர்த்தத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பிரசாதம், பாலோ பனங்கள் கண்டோ கல்கண்டோ பேரிச்சம்பழமோ பாதாம் பருப்போ பூசணி விதையோ ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதில் குறிப்பாக பாதாம் அல்லது பூசணி விதை ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டில் ஏதாவது கிடைச்சாலும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பச்சை நிற துணியை சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. அதில் 11 ரூபா அல்லது 101 ரூபா அல்லது 201 ரூபா எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அமௌண்ட் எடுத்து அதில் வைங்க. வச்சுட்டு ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைக்கணும். வச்சு ஒரு மூட்டையாக கட்டி பெருமாளுடைய பாதத்தில் வச்சுருங்க. முன்னாடியெல்லாம் திருப்பதிக்கு இப்போ நம்ம போய் புக் பண்ணி போகிறோம். அப்போல்லாம் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா வீட்டில் ஒரு உண்டியல் வச்சுருப்பாங்க. அந்த உண்டியலில் பணம் சேர்த்து அதை எடுத்துகிட்டு தான் திருப்பதிக்கே போவாங்க. அது மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருமாளுக்குன்னு முடிஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பெருமாளை போய் நீங்கள் பார்க்கறதுக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக உண்டாகும். இந்த பணத்தை நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகும்போது அடுத்த சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையோ இல்லை நீங்கள் நான் திருப்பதிக்கே போகணும்னு நான் வேண்டியிருக்கேங்க, அங்கே கொண்டு போய் போடலாமா? தாராளமாக போடலாம். இல்லைங்க நான் புரட்டாசி கடைசி சனிக்கிழமை எங்கள் ஊர் பெருமாள் கோயிலில் போடலாமா? தாராளமாக போடலாம். மொத்தத்தில் இந்த புரட்டாசி முடிகிறதுக்குள்ளே உங்கள் ஊர் கோயில்களில் போடுறதா இருந்தால் தாராளமாக போட்டுருங்க. இல்லை நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்கன்னா பத்திரமா வச்சுருந்து அதை கொண்டு போய் திருப்பதியில் சேர்த்துருங்க. இன்று புதன் ஹோரை நேரத்தில் இப்படி நீங்கள் பணத்தை பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து எடுத்து வைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.